இல்லை, எத்தனை பேருக்கு புரியுது லிசனிங்கே இல்லாம நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு? கை தூக்குங்க பாருங்கய்யா. இல்லை, நம்ம ரிலேஷன்ஷிப் உலகத்துல கைவிட்டுருங்க, மனைவியாகட்டும், கணவனாகட்டும், குழந்தைகளாகட்டும், தாய் தந்தையாகட்டும், பிசினஸ் பார்ட்னர் ஆகட்டும், இல்லை பாஸ் ஆகட்டும், நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா நபர்களோடையும் கம்யூனிகேஷன் மூலமா மட்டும்தானே உறவை வளர்த்துக்கிறோம் இல்லையா? ஆனா லிசனிங்கே அப்ப இல்லைன்னா என்ன நடந்துட்டு இருக்கு இப்போ? இந்த குருட்டு பூனை விட்டம் பிடிச்சது அப்படின்னு ஒரு கதை இருக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்ல பழமொழி இருக்கு. குருட்டு பூனை இருட்டுல குதிச்சுதான் அது எங்க போய் விழுதோ அதான் விட்டம்னு நினைச்சுக்குமா. நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குருட்டு பூனை இருட்டுல விட்டம் பிடிச்ச கதை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய லிசனிங், கேட்டல் இல்லாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த 4 நாட்களும் கேட்டல், அதுல தயவு செஞ்சு நிலை பெறுங்கள். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல செஷன்ல சொல்லிட்டு இருந்தேன், நம்முடைய சிந்தனை ஓட்டத்தோடு சேர்ந்து இந்த பூரணமில்லாத்தன்மை, ஒரு குறைத்தன்மை, இந்த போர்டில் வரைஞ்சு காமிச்ச முதலியே, அதாவது கேட்டல் புரிதல், கேட்டல் புரிதல் அப்படிங்கிறத விட தாண்டி கேட்டல், குழப்பம், பயம், கவலை, புரிதல், புரிதல், குழப்பம், பயம், கவலை, கேட்டல், அப்படிதான் போயிட்டோம். புரியுதா என்ன சொல்றேன்னு? நம்மளுக்குள்ள எப்படி நம்ம மனம் இயங்குது அப்படிங்கிறது. கவலையும் புரிதலும் கேட்டலும் குழம்பி ஒன்றோடு ஒன்று, ஒன்று மற்றொன்றை சார்ந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு கன்ஃபியூஷனா போயிடுச்சு. முதல்ல நாம செய்ய வேண்டிய வேலை நம்மளை நாமளே அலைன் பண்ணிக்கிறது. நம்முடைய உடல், மனம், இது எல்லாத்தையும் அலைன் பண்ணிக்கிறது. நம்ம எல்லாமே நினைக்கிறோம் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு ஷார்ட்டான solution, shortcut solution, instant food மாதிரி. தலைவலியா அனாசின் கொடுங்க போதும் சாமி, அதை தவிர வேற எதுவும் பேசாதீங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்கய்யா, எந்த இந்த குயிக் ஃபிக்ஸ் சொல்யூஷன் மாதிரி நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்கன்னாலும் அது வந்து லாங் டேர்மாக ப்ராப்ளமாக தான் இருக்கும்.
இப்ப நம்ம எந்த சூழலில் இருந்தாலும் நமக்கு தேவையான வாழ்க்கையை உருவாக்கணும்னா, இப்ப நமக்கு தேவையான வாழ்க்கை, நம்முடைய கற்பனை வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஹெல்த்தியா, இனிமையான உறவுகளா, நல்ல பொருளாதார வளத்தோட, விருப்பப்படுற எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி, ஒரு பெரிய திருப்தியோட, இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே நம்ம எதிர்கால நிஜம் இப்படிதான் இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? வேற ஏதாவது ஆட் பண்ணுவோமா? சரி, கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே ஒன்று ரெண்டு சேர்த்துப்போம். கொடைக்கானல் ஒரு வீடு, ஊட்டியில் ஒரு எஸ்டேட், அது என்ன வேணா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தான் நான் ஒரு வார்த்தையில் பொருளாதார வளம்னு சொல்லிட்டேன். நம்முடைய எதிர்கால வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கணுங்கிற நிஜம் அதை உருவாக்கி ஆகணும்னா முதல்ல நாம் நம்மை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது. சாதிக்க முடியாதது, உங்களால் சாதிக்க முடியாதுன்னு எதையாவது நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா அந்த சாதிக்க முடியாதுங்கிற எண்ணம் மட்டும்தான் விரோதி, வேற எதுவுமே கிடையாது. வேற எதுவுமே சாதிக்க முடியாது இல்லை. அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு அடிப்படையான உண்மை. ஆழமா கேளுங்க. நம்முடைய இந்த மேம்போக்கான மன அமைப்பு இருக்கு பாருங்க. எடுத்தவுடனே எது வந்தாலும் அதெல்லாம் அதெல்லாம் முடியாதுப்பா, விடப்பா, எதுக்குப்பா நமக்கு அதெல்லாம். நம்மை விரிவடைவதற்கு அனுமதிக்காமல் அடக்கியும் சுருக்கியும் அழுத்தியுமே நம்மை வைத்திருக்கின்ற உணர்வு, மனப்பாங்கு, இது நம்முடைய மிகப்பெரிய விரோதி. இன்னொரு ஒரு தாட் ட்ரெண்டு யூஸ்வலாக நமக்கெல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் எதுக்குப்பா, ஒரு வீடு இருந்தால் போதும், கொஞ்சம் சாப்பாட்டுக்கு வழி இருந்தால் போதும், இப்படியே வாழ்ந்து செத்து போயிடலாம். அது அந்த வித்ட்ராயல், எதுலேயுமே இன்வால்வ் ஆகாம ஒதுங்கி ஒதுங்கியே போறது. இந்த ஒதுங்கி ஒதுங்கியே போறது வந்து நல்ல மனுஷன், நல்ல வாழ்க்கை, எளிமையா வாழறாரு, சிம்பிளா இருக்காரு அப்படின்னு எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க? அது முட்டாள்தனம். நல்லா தெரிஞ்சுங்க. அந்த ஒதுங்கி போறது அப்படிங்கிறது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தினால, போதும் அப்படிங்கிற நிறைவால இல்ல. பாருங்க, நீங்க எடுக்கிற முடிவு மட்டும் சரியானதா இருந்தா போதாது, எந்த காரணத்தால் அந்த முடிவு எடுக்கிறீங்களோ அந்த காரணமும் சரியானதா இருக்கணும்.
ஒரு சின்ன கதை நான் எப்பவுமே சொல்றது உண்டு, இது ரொம்ப நல்ல கதை. 3 பைத்தியங்க டாக்டர்கிட்ட போய், சார் சார் நாங்கள் நல்லா ஆயிட்டோம், எங்களை வீட்டுக்கு அனுப்பிடுங்க. அவர் டாக்டர், சரிப்பா நாளை காலையில் 10 மணிக்கு நீங்கள் 3 பேரும் ஆஃபீஸ் வாங்க, அங்கே ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா உங்களை வீட்டுக்கு அனுப்புறதா இல்லையான்னு முடிவு பண்ணுறேன். 3 பைத்தியமும் கரெக்டாக 10 மணிக்கு வந்துருச்சுங்க. டாக்டர் வந்து தண்ணி இல்லாத நீச்சல் குளத்தை காட்டி குதிப்பா அப்படின்னு முதல் பைத்தியத்தை சொல்றாரு. அது குதிச்சிடுறாரு, கால் உடஞ்சி போயிருது. ரெண்டாவது பைத்தியத்தை கூப்பிட்டு குதிச்சு நீச்சல் அடி அப்படின்றாரு. அவரும் குதிச்சிடுறாரு, கை உடஞ்சி போயிருது. மூணாவது பைத்தியத்தை கூப்பிட்டு குதிச்சு நீச்சல் அடிப்பா அப்படின்னு, நான் குதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மாட்டேன்னுறாரு. உடனே டாக்டர் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல இவரை வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போய் அந்த வீட்டுக்கு அனுப்புறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணும்போது மெதுவாக கேட்குறாராம், அப்பா நீ குதிக்க மாட்டேன்னு சொன்னது கரெக்டு, ஆனால் ஏன் குதிக்க மாட்டேன்னு சொன்ன நான் தெரிஞ்சுக்கலாமா வீட்டுக்கு ஒன்று அனுப்புறதுக்கு முன்னாடி அப்படின்னு. அந்த ஆள் சொன்னாராம், எனக்கு தான் நீச்சல் தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதாவது குதிக்கவில்லை அப்படிங்கிற டெசிஷன் சரியான டெசிஷன், ஆனா என்ன காரணத்துக்காக எடுத்த டெசிஷன்? தவறான காரணத்துக்காக எடுத்த டெசிஷன். தவறான காரணத்திற்காக சரியான முடிவெடுக்கப்பட்டால் கூட அது டேஞ்சரஸ் ஆனது. ஏன்னா நாளைக்கு ஒருவேளை இவர் நீச்சல் கத்துக்கிட்டாருன்னா இதே மாதிரி தண்ணி இல்லாத குளத்துல குதிப்பார்ல, நம்ம தனக்கு நீச்சல் தெரியுன்ற தைரியத்துல. தவறான காரணத்துக்காக சரியான டெசிஷன் எடுத்தீங்கன்னா கூட அது பாதுகாப்பானது கிடையாது. பல நேரத்துல போதும்பா போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துலாம் சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை விட்டு நம்ம ஒதுங்குவோம். எதனால? உள்ளுக்குள்ள ஒரு பூரணத்தன்மையும் கம்ப்ளீஷனும் இருக்கிறதுனால இல்ல. இதுலெல்லாம் யாருப்பா இன்வால்வ் ஆகி பொறுப்பெடுக்க முடியும் அப்படிங்கிற பயத்தால, இன்கம்ப்ளீஷனால. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கம்ப்ளீஷனோட நீங்க கோடிகளோடு வாழ்ந்தாலும் சரி, குடிசையில இருந்தாலும் சரி, நீங்க ஞானி. கம்ப்ளீஷன் இல்லாம நீங்க கோடிகளோடு வாழ்ந்தாலும் சரி, குடிசையில வாழ்ந்தாலும் சரி, நீங்க துக்கத்துல தான் இருப்பீங்க. கம்ப்ளீஷன் இல்லாம கோடிகளோடு இருந்தாலும் சரி, குடிசையில இருந்தாலும் சரி, வாழ்க்கை துக்கம்தான். கம்ப்ளீஷனோட நீங்க குடிசையில இருந்தாலும் சரி, கோடிகளோடு இருந்தாலும் சரி, வாழ்க்கை ஞானமயமானது. அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற கம்ப்ளீஷனை சார்ந்து முடிவெடுக்கிறது, ஒரு பூரணத்தன்மை, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த செட்டில்டுனஸ், அதை சார்ந்து முடிவெடுக்கிறது, அதை சார்ந்து வாழ்க்கையை இயங்குறது, அதுதான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள். அதை நோக்கி உங்களை எடுத்துட்டு போறது தான் இந்த 4 நாள் நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ஒரு 4 முக்கியமான வார்த்தைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன் நான். ஏன்னா இந்த 4 வார்த்தைகளை சார்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கை, மனம், உணர்வு எல்லாத்தையுமே மலர வைக்க போறோம். இந்த நாலே நாலு வார்த்தை தான் எல்லா மொத்த யோகம், தியானம், ஆன்மீகம், இது எல்லாத்தினுடைய சாரமும் இந்த நாலே நாலு வார்த்தை தான். நாலே நாலு வார்த்தை தான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். அந்த 4 வார்த்தை தான் மொத்த யோகம், தியானம், ஆன்மீகம், ஆனந்தம், இது எல்லாத்தோட சாரமும் இந்த 4 வார்த்தை தான். இந்த மரண வாக்கு மூலம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் சாகிற மாதிரி பெட்டில் கிடந்தாங்கன்னா போலீஸும் ஜட்ஜும் மேஜிஸ்ட்ரேட்டும் வந்து அந்த வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ணுவாங்க, ஸ்டேட்மெண்ட்டை. ஒவ்வொரு ஞானியுமே அந்த மாதிரி மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது அவங்களுடைய முக்கியமான செய்தி உலகத்துக்கு அவங்க சொல்ல நினைக்கிறது என்னன்னு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆதிசங்கரர் ரெக்கார்ட் பண்ண மரண வாக்குமூலம் தான் தத்துவமசி. புத்தர் ரெக்கார்ட் பண்ண மரண வாக்குமூலம் தான் அப்பதீபோபவ, அதாவது நீயே உனக்கு ஒளியாக இரு, நீயே உனக்கு தீபமாக இரு, ஆத்ம தீபோபவ, நீயே உனக்கு வழிகாட்டியாக இரு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஞானியும், அதாவது அவங்க இது வரைக்கும் என்ன சொன்னாங்களோ அதோட சாரத்தை மரண வாக்கு மூலமா கொடுப்பாங்க. நான் இப்பவே என் மரண வாக்கு மூலத்தை கொடுத்துட முடியும், சாகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. என்னுடைய செய்தியினுடைய சாரம், மொத்த ஆன்மீக அறிவு, ஞானம், சக்தி, இது எல்லாத்தினுடைய சாரமும் இந்த நாலே நாலு வார்த்தை தான். தயவு செஞ்சு இந்த 4 வார்த்தையை உள்வாங்குங்க. உங்க வாழ்க்கையே ஒரு பெரிய சக்தி நிறைந்ததாக, பலம் நிறைந்ததாக மாறிவிடும். இன்டெகிரிட்டி முதல் வார்த்தை. முதல் வார்த்தை இன்டெகிரிட்டி. அப்படின்னா தமிழ்ல வந்து ஒருங்குவித்தல்னு சொல்லலாம். தமிழ்ல மட்டும்தான் இந்த உண்மைக்கு 3 வார்த்தை, சத்தியத்துக்கு 3 வார்த்தை இருக்கும். வேற எந்த லாங்குவேஜ்லையும் இந்த 3 வார்த்தை கிடையாது சத்தியத்துக்கு.
வாயாலே சத்தியத்தை வாழ்தல் வாய்மை, உள்ளத்தாலே சத்தியத்தையே நினைத்தல் உண்மை, மெய்யாலே சத்தியத்தை கடைபிடித்தல், மெய்னா உடம்பு, மெய்யாலே சத்தியத்தை கடைபிடித்தல் மெய்மை. தமிழ்ல மட்டும்தான் 3 வார்த்தை, வேற எந்த லாங்குவேஜ்லையும் சத்தியத்துக்கு 3 வார்த்தை கிடையாது. இந்த 3 வார்த்தையும் சேர்ந்தது தான் இன்டெகிரிட்டி. ஆழமா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்ல ஒருங்குவித்தல்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றேன், ஏன்னா ஞானசம்பந்தர் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு. அதனால இன்டெகிரிட்டி தான் ஃபர்ஸ்ட் வார்த்தை. இன்டெகிரிட்டினா என்ன? இந்த 4 சத்தியம் சார்ந்து தான் வாழ்க்கையே இயங்குது. இப்போ ஒவ்வொரு நாடுமே ஒரு லா வச்சு இயங்கும், ஒரு கான்ஸ்டிடியூஷன். ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு செட் ஆஃப் லாஸ் இருக்கும், ஒரு ஒரு ரீஜியனுக்கும் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கும். ஆனா இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு 4 விதிகளை சார்ந்து இயங்குகிறது. இந்த மொத்த உலக நம்முடைய பிறப்பு, இறப்பு, நோய்வாய்ப்படுதல், ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், லாபம், நஷ்டம், அதிர்ஷ்டம், விபத்து, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே ஒரு 4 விதி சார்ந்து தான் இயங்குது. அந்த 4 விதியை தான் இப்போ உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றேன். ஆழமா கேளுங்க. தெய்வ ரகசியம்னு சொல்றதும் இதுதான், வாழ்க்கையின் ரகசியம்னு சொல்றதும் இதுதான், வாழ்க்கையின் சாரம்னு சொல்றதும் இதுதான். என்ன வேணா வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம். ஆனா இந்த 4 வார்த்தைகள் தான் மொத்த ஆன்மீக உலகத்தின் சாரம், வாழ்க்கையின் மொத்த சாரமும் இதுதான். முதல் வார்த்தை இன்டெகிரிட்டி. இன்டெகிரிட்டினா என்னென்ன டிஃபைன், அது இந்த வரையறை கொடுக்குற கேட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கும் எண்ணங்களையும் வாக்குறுதிகளையும் உயிராக நினைந்து நிறைவேற்றி பூரணத்துவ நிலையை உணர்தல். திரும்ப சொல்றேன் கேளுங்க. உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கும் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் முழுமையாக நிறைவேற்றி பூரணத்துவ நிலையை உணர்தல். இப்போ சமூகம் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். மற்றவங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தா அதை நிறைவேற்றிடணும்பா, இல்லையா? எல்லா ஒரு நல்ல குடும்பத்திலையுமே இந்த உண்மையை கற்றுக் கொடுப்பாங்க. வார்த்தை கொடுத்தா அதை நிறைவேற்றிடணும்.
ஆழ்ந்து கேளுங்க, இன்டெகிரிட்டினா என்னன்ற உண்மையை உள்வாங்குங்க. ஆனா சமூகம் நமக்கு சொல்லி கொடுக்காத ஒரு பாகம் என்னன்னா, மற்றவங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையை மட்டும் இல்லை, நமக்கு நாமே கொடுத்துக்கிற வார்த்தையையும் நிறைவேற்றணும். அது யாரும் நமக்கு சொல்லி தர்றதும் இல்லை, அதை பத்தி நாம புரிஞ்சுக்கிறதும் இல்லை. நமக்கெல்லாம் சந்தேகம், நமக்கு நாமளே கொடுத்துக்கிற வார்த்தை அப்படின்னா என்னப்பா இது? நம்ம நினைக்கலாம், நமக்கு நாமளே என்ன வார்த்தை கொடுக்குறோம், என்ன வார்த்தை கொடுத்துக்க போறோம்? நீங்க சிந்திச்சு எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிற வார்த்தை. நீங்க சிந்திச்சு எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிற வார்த்தை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சிந்திச்சு எடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிற வார்த்தை. மற்றவருக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தா அதை நிறைவேற்றணுங்கிறது சொசைட்டி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். சமூகத்தில் எல்லாருமே அதை பற்றி பேசுவாங்க இல்லையா? அதை நீங்கள் நிறையவே கேட்டிருப்பீங்க, உண்மையா இல்லையா? ஆனால் உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற வார்த்தைங்களை நிறைவேற்றணுன்றதை பற்றி நீங்கள் கவலையே பட்டிருக்க மாட்டீங்க. நமக்கு நாமளே கொடுத்துக்கிற வார்த்தைக்கு எதுப்பா சாட்சி கூட இல்லையா, அப்புறம் என்ன விடுப்பா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்டெகிரிட்டினா என்னன்னு இன்னும் ஆழமாக ஒன்று ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர்ட்ட நீங்கள் வந்து வாக்கு கொடுக்குறீங்க, அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே 10 லட்ச ரூபா உனக்கு கொடுத்துட்றேன்பா அப்படின்னு. 10 லட்ச ரூபா திரட்டி அவர் கொடுத்துறது, அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையே கொடுத்தா அந்த வார்த்தையை நிறைவேற்றிடணும். ஒருவேளை வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு தெரிய வருது, உங்களையே வித்தா கூட யாரும் 2 லட்சத்துக்கு மேலே வாங்க தயாரா இல்லை அப்படின்னு, அதனால 10 லட்சம் உங்களால் கொடுக்க முடியாதுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் அவரை சனிக்கிழமைக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொல்லிடுறது, என்னால் செய்ய முடியலை, நான் கொடுத்த வார்த்தையை திருப்பி எடுத்துக்கிறேன். அதனால் டைமுக்கு கொடுத்த டைமுக்கு முன்னாடியே கூப்பிட்டு சொல்லிடணும். ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு சொல்றதில்ல. அந்த டைமுக்கு முன்னாடியே அந்த வார்த்தையை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாலும் அதுவும் இன்டெகிரிட்டி தான். எத்தனை பேருக்கு புரியுது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாமெல்லாம் நினைக்கலாம், இந்த இன்டெகிரிட்டியில போய் என்ன சாமி பெருசா இருக்கு, ஏன் சாமி இன்டெகிரிட்டியா இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உங்களுக்கு தெரியல சாமி, இந்த காலத்துல பொய் சொன்னாதான் பிழைக்க முடியும் சாமி. எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி? நல்லா ஆழ்ந்து கேளுங்க.
வாழ்க்கையை வந்து நாம் ரெண்டு விதத்தில் நடத்த முடியும். எல்லா ஊர்லேயுமே, எல்லா கிராமத்துலேயுமே, ஒவ்வொரு தெரு கோடி மூலையிலையுமே ஒரு செட்டியார் கடை வச்சிருப்பார். இந்த என்ன நார்த்தன் ஜோன், வடார்காடு, தென்னார்காடு இந்த ஏரியாலாம் செட்டியார் கடைன்னு சொல்லுவோம். கீழே நாடாரா இருப்பாங்க. ஒரு நாடாரோ செட்டியாரோ தேவரோ கடை வச்சிருப்பார். அந்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு 10 டப்பா இருக்கும். ஒன்றுத்துல கல்கோனா, இன்னொன்றுத்துல முறுக்கு. ஒரு 10 டப்பா தான் இருக்கும். ஒரு வாழைத்தார் தொங்கும், கொஞ்சம் பப்புள் காமு, போட்டி. மொத்த கடையோட இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா இருக்கும். தினந்தோறும் வருமானம் 70 ரூபா 80 ரூபா இருக்கும். அவங்க மொத்த அவருடைய வாழ்க்கையுமே அந்த கடையிலேயே ஓடிடும். எத்தனை பேர் இந்த மாதிரி கடையை பார்த்துருக்கீங்க உங்க ஊர்ல? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையை இந்த மாதிரியும் ஓட்டலாம், இல்ல வால்மார்ட் மாதிரி ஊருக்கு ஒரு கடை வச்சு, இல்ல அம்பானி மாதிரி பெரிய பிசினஸ், அந்த மாதிரியும் வாழ்க்கையை ரன் பண்ணலாம். ரெண்டுமே சாத்தியம் இருக்கு. இப்போ உங்க வாழ்க்கை வந்து நீங்க செட்டியார் கடை அளவுலயே ரன் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இன்டெகிரிட்டி ஆத்தென்டிசிட்டி உங்களுக்கு வேணாம். நீங்க இருக்கிற மாதிரி இருங்க, நல்லா இருங்க, போதும், ப்ராப்ளம் இல்லை. ஆனா உங்க வாழ்க்கையை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு புது சக்தியை பாய்ச்ச வேண்டும் நினைச்சீங்கன்னா, இந்த பிரின்சிபிள்ஸ், இப்ப நான் சொல்ற இந்த தத்துவங்கள் உங்க வாழ்க்கையோட பாகமா மாறி ஆகணும்.